Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோங்க. டெய்லி மதுரை மகன்யாஸில் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி கலெக்ஷன்ஸ். எம்ப்ராய்டரிலே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குங்க. ரா சில்கில் எம்ப்ராய்டரியாக இருக்கட்டும், இல்லைனா வந்து இது நெட்டட் சாரியில், என்னது Chiffon சாரியில் வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி வர மாதிரி இருக்கட்டும்.
Chiffon chiffon saree, chiffon.
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது என்ன மாடல் சொல்லுவாங்க, cut work model, cut work மாடல்லையாக இருக்கட்டும்.
இது கட்டு வருது.
அதுக்கப்புறம் வந்து இது என்னது,
இது டிஷ்யூலேயே அந்த மாதிரி கொடுக்குறாங்க. கட்டு ஒர்க்கு, கட்டு ஒர்க் மாடல் எம்ப்ராய்டரி ஃபுல்லாக.
டிஷ்யூலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி. ஸோ நிறையா அந்த மாதிரி ஸ்டஃப்பில் வந்து உங்களுக்கு வந்து embroidery pattern of sarees collections கொடுத்துருக்காங்க. நிறையா colours, light colours, dark colours எல்லாமே இருக்குது. இதில் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா 3200, 3400, 3300. ஸோ இந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி, கிராண்ட் எம்ப்ராய்டரி சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்க. காட்டுங்க. ஃபஸ்ட்டு அழகான ஒரு மஸ்டர்ட் கலர் பார்க்குறோம். ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. அதை ஹைலைட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளாரல் டிசைன் அந்த பார்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே கட் ஒர்க் மாடலில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ளவுஸு, இதுக்கு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்த சாரீ. ஸோ இது வந்து ஆர்கன்ஸா ஸ்டஃப்லேயே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆர்கன்ஸா இருக்குது, டிஷ்யூ இருக்குது, எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது இந்த எம்ப்ராய்டரியில். சூப்பராக இருக்குது பாருங்கள் லுக்கு. ஓகே, இதுக்கு ப்ளவுஸு இந்த மாதிரி உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, கைக்கு மட்டும் உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் கலர் ரொம்ப அழகாக பார்த்தோம். ஸோ அடுத்து ஒரு டார்க் ஷேடு பார்க்கலாம். இந்த மாதிரி பிளெயினாகவும் இருக்குது, இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வர மாதிரியான பேட்டர்னும் இருக்குது. ஸோ இந்த சாரீ பாருங்கள், ஏற்கனவே நம்ம பார்த்த பேட்டர்ன்லேயே கலர் மட்டும் வேறு. ஓகே, ஓகேண்ணா, இது பிளெயின் பேட்டர்ன் ஒன்று பார்ப்போம்.
சிஃபான் துணி,
ஷிஃபான் துணியில் ஒரு எம்ப்ராய்டரி சாரீ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஓகே, ஒரு மாதிரி கிரேப் ஸ்டஃப்பில் இருக்குது. பார்ட்ரு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லான எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வித் ஸ்டோன் ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா திக்கான பேஸாக இருக்குது. ஸோ ஃப்ளோட்டிங்கில் விட்டிங்கனாலும் சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது பாருங்கள். சிங்கிள் ப்ளீட் எடுத்து நான் வந்து காட்டுறேன், ஃப்ளோட்டிங் விடலாம். இதுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
சாரியில் வரக்கூடிய அதே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸ்க்கும் வந்துடுது. 2900 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஓகே, காட்டுங்க எதுனாலும். ஸோ அதே இப்போ நம்ம பார்த்த பேட்டர்ன்லேயே அழகான ஒரு ரெட் பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. இதுக்கு ப்ளவுஸ் காட்டுங்க.
இதுவும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேடு, ஏற்கனவே லாவெண்டர் பார்த்தோம் இல்லையா, அதே இதில் வந்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பார்க்குறோம். ஃபுல்லாக உங்களுக்கு பார்டர் ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அப்படியே ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்டரில் மட்டும் அந்த எம்ப்ராய்டரி வர மாதிரியான ஒரு லுக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே மதுரை மகன்யாஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்ங்க. இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை, அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது. இது சாரியோட லுக் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது நல்லா ஒரு ஷிம்மரியான லுக்கில் கொடுத்துருக்காங்க.
இதுலேயே
ரொம்ப சூப்பராக இருக்குது. எம்ப்ராய்டரி டிசைன் நல்லா ஹைலைட்டடாக உங்களுக்கு லைட் ஷேட் வித் டார்க் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, அதில் இன்னொரு பீஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஒரே ஒரு கலர்.
இது அந்த ஆர்கன்சா ஸ்டஃப்லேயே வந்து இது ஒரு க்ரீன் ஷேடு. ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.